GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல். பக்தி வந்து எப்படிப்பட்டதா இருக்கும், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். மகாபாரதத்துல இதற்கான ஒரு கதை உண்டு. அந்த கதை வந்து இதற்கு ஒரு நல்ல விளக்கமா இருக்கும். மகாபாரத போர் முடிஞ்ச உடனே பாஞ்சாலி வந்து கிருஷ்ணன் கிட்ட கேட்கிறா, கண்ணா, நான் சபையில எவ்வளவு நான் அவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டப்போ நான் எவ்வளவு வேதனை அடைஞ்சேன். அந்த டயத்துலலாம் நீ வந்து என்னை காப்பாத்திருக்கலாமே. கடைசியில சபையில அவன் புடவையை பிடிச்சி இழுக்கும் போதுதான் நீ வந்து காப்பாத்தின, அது முன்னாடியே வந்து காப்பாத்திருக்கலாமே என்ன அப்படின்ற கேள்வியை கிருஷ்ணன் கிட்ட கேட்கிறான். கிருஷ்ணன் சிரிக்கிறார். சரி, உனக்கு நம்பிக்கை எதன் பேர்ல இருந்தது? உன்னுடைய பதவி பேர்ல இருந்தது. துரியோதனை ஒரு போர் வீரனை அனுப்புறான், நீ மகாராணி, அவனை அதட்டுற. நீ சிறு பதவியில இருக்கிறவன், நீ வந்து எனக்கு ஆணையிடுறதா நீ அப்படின்னு சீற்றம் கொள்ற. அவனை அதட்டி அவனை உருட்டி அமிச்சிடுற. அப்போ உன்னுடைய பதவியை நீ நம்பின. அதன் பிறகு துச்சாதனன் வரான். துரியோதனன் அனுப்பப்பட்ட துச்சாதனன் வரான். அவன் துஷ்டன், அவன் முரணன், அவனுக்கு பண்பாடுன்றதே கிடையாது. அவன் வந்து உன்னை கூடும்போது அதே பதவியை வச்சு அவனை அதட்டி உருட்ட பார்க்குற. ஆனால் அவன் மசியவே இல்லை. அவன் முரடன் இல்லையா, அவன் கையை பிடிச்சி இழுத்து உன்னை தூக்கிட்டு போறதுக்கே வந்துட்டான். எங்கே வந்து கையை பிடிச்சி இழுத்து உன்னை அவமானப்படுத்திட போறான்ற பயத்துல நீ அவனோட தேர்ல ஏறிட்ட. ஆனா அப்பையும் உனக்கு என்ன நம்பிக்கைன்னா, சபையில திருதராஷ்டர் இருக்காரு, காந்தாரி இருக்காங்க, துரோணாச்சாரியார் இருக்காரு, விதுரா இருக்காரு, பீஷ்மர் இருக்காரு, இப்படி பல பெரியவர்கள் இருக்காங்க. உன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் அவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய கண்ணீரை பார்த்தா, நம்மளுடைய குரலை கேட்டா உதவுவாங்கன்னு நினைச்ச. அதை நினைச்சு நீ வந்த. நீயும் எவ்வளோ நியாயத்தை எடுத்து சொன்ன, அவங்க கிட்ட கண்ணீர் விட்ட கதர்ன. எல்லாருக்கும் உன் பக்கத்து இருக்க நியாயம் தெரிஞ்சாலும் துரியோதன மேல உள்ள பயத்தினால யாரும் எதுவும் பேசல. அப்ப நீ நம்பின சொந்த பந்தமும் உன்னை கைவிட்டுடுச்சு. அதன் பிறகு இப்போ சரி, உன்னுடைய அறிவியாவது நம்மளுடைய அறிவை நம்புவோம்னு நீ முடிவு பண்ற. இனிமே யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை, ஏன்னா கணவர்களும் அடிமையா நிக்கிறாங்க. அதனால நம்மளுடைய அறிவை நம்பி நம்ம வந்து சாதிப்போம்னு நினைச்சு நீ உன்னுடைய அறிவை நம்பி நீ கேள்வி கேட்கிற. தர்மர், என் கணவரான தர்மர் என்ன முதல்ல வச்சு சூதாடினாரா இல்ல தன்னை முதல்ல வச்சு சூதாடினாரான்னு கேள்வி கேட்கிற. துரியோதனன் சொல்றான், இல்ல, தர்மம் வந்து தன்னை வச்சுதான் சூதாடினா, அதுக்கப்புறம் தான் உன்னை வச்சு சூதாடினா. அப்போ அது வந்து வாதப்படி, அதாவது தீர்ப்புப்படி அது வந்து தப்பு, நீதிப்படி அது தப்பு. தன்னை வச்சு அவர் சூதாடி அடிமை ஆயிட்டா எப்படி என் பேர்ல உரிமை இருக்கும்? அவர் எனக்கு கணவன்ற உரிமையை இழந்துட்டார்.
அதன் பிறகு அவர் எப்படி வந்து என்னை வச்சு சூதாட முடியும், நீ வந்து உன்னுடைய வாத திறமையில எல்லாரையும் வந்து அயர வைக்கிற துரியோதனே அதில் அசந்து போயிட்டான். ஆனா அப்பயும் துரியோதனை இவ வந்து விட்டா பேசிக்கிட்டே போவா, இவளை அவமானப்படுத்தியே தீரணுன்ற ஒரு முனைப்புல இவ ரொம்ப ஓவரா பேசுறா. துச்சாதனா அவ புடவையை பிடிச்சி இழு, அவ சேலையை பிடிச்சி இழுன்னு வந்து ஆணையிட உன்னுடைய சேலையை துச்சாதனம் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டான். இப்பவும் உனக்கு என்னுடைய ஞாபகம் குறைவாத்தான் வருது அங்க. அப்பையும் உன்னுடைய உடல் பலத்தை நம்புற, அந்த புடவையை இருக்க பிடிச்சுக்கிற, பிடிச்சிக்கிட்டே கதற, என்ன ஆண்மகன் எப்படி நீ தோத்துருவான்ற ஒரு பயம் உனக்கு உள்ளார உள்ள வந்துருச்சு. கண்ணா காப்பாத்து கண்ணா காப்பாத்துன்னு புடவையை பிடிச்சிக்கிட்டே நீ கதற. அதன் பிறகு நீ உடல் முழுக்க சோர்ந்து போய் இனிமே வந்து தாக்கு பிடிக்க முடியாது, நம்மளை இழுத்து போட்டுருவான்ற ஒரு சூழல் வரும்போது ரெண்டு கையையும் மேல தூக்கி krishna என்னை காப்பாத்துன்னு saranagathi அடைஞ்சேன். அப்ப நான் வந்தே தீரணும் பாஞ்சாலி. அதனாலதான் அந்த நேரத்துல என்னால வர முடியும். ஏன்னா உன்னுடைய நம்பிக்கையை நான் பொய்க்க வைக்க கூடாது. இறைவன் ஒரு ஒரு உயிருக்கும் கொடுத்திருக்கிற சுதந்திரம். உன்னுடைய பதவியை நீ நம்புறதுக்கு உனக்கு ரைட்ஸ் இருக்கு, நீ நம்புற, நான் அதை கெடுக்க கூடாது இல்லையா? அதே மாதிரி உன்னுடைய சொந்த பந்தங்களை நீ நம்புற, அதை நான் கெடுக்க கூடாது இல்லையா? இறைவன் அப்போது நான் வந்து அந்த சுதந்திரத்தை அனுமதிக்கிறேன் எல்லா உயிருக்கும். அப்ப நான் வந்து வரக்கூடாது. ஸோ உன்னுடைய அறிவை நம்புற, அதையும் நான் ரசிக்கிறேன், அதையும் நான் வந்து அனுமதிக்கிறேன். அப்ப நான் வந்து குறுக்கிடக்கூடாது. உன்னுடைய உடல் பலத்தை நம்புற, அதையும் நான் குறுக்கிடக்கூடாது. ஏன்னா அது சகல உயிர்களுக்கும் உள்ள சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை கொடுத்ததே நான் தான், அதை நான் எப்படி தடை செய்ய முடியும்? ஆனால் இதெல்லாம் வந்து நிலையா நிற்கக்கூடியது இல்லை அப்படின்றது புரிஞ்சு நீ ரெண்டு கையையும் தூக்கி கண்ணான்னு என்னை கூப்பிட்டவர், அப்ப பரம்பொருள் வந்தே ஆகணும். அதனாலதான் கடைசியா வந்தேன் பாஞ்சாலி அப்படின்ற ஒரு விளக்கத்தை கொடுக்குறான். எவ்வளவு அற்புதமான விளக்கம் பாருங்க. பக்தின்றது சரணாகதியில மட்டும்தான் முழுமை அடையும். நம்ம இறை நம்பிக்கை வச்சிருப்போம், முருகன் மேல நம்பிக்கை வச்சிருப்போம், சிவன் மேல நம்பிக்கை வச்சிருப்போம், பெருமாள் மேல நம்பிக்கை வச்சிருப்போம். ஆனா அந்த நம்பிக்கைகள் எப்போ ஒன்னா மாறலாம். இந்த கடவுளோட இந்த கடவுள் பெஸ்ட், அந்த கடவுளோட இந்த கடவுள் பெஸ்ட் அப்படின்னு நம்பிக்கைகள் மாறவும் செய்யும். இல்லப்பா கடவுள் நம்பிக்கைலாம் முன்னாடி இருந்தது, இப்ப நம்பிக்கையே இல்லப்பான்னு, அதாவது நம்பிக்கை அவநம்பிக்கையாகவும் மாறும். இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். இருக்க இல்லாதவன், கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் நாளைக்கு நம்பிக்கை உள்ளவனாகவும் மாறலாம். ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை இருக்கு, பிலீஃப். பிலீஃப் வந்து டிஸ்பிலீஃப் ஆயிடும், எப்போ ஒன்றும் ஆயிடும். அதே மாதிரி தமிழ்ல வார்த்தை இருக்கு, நம்பிக்கை எப்போ ஒன்றும் அவநம்பிக்கையாக மாறிடும்.
அவநம்பிக்கை எப்போனா நம்பிக்கையா மாறும். எதிர்ச்சொல் இல்லாத ஒரு வார்த்தை என்ன? saranagathi தான். saranagathi அடைஞ்சிங்கன்னா அதுக்கு எதிர்ச்சொல் எந்த மொழியிலையும் கிடையாது. அது ஆங்கிலம், தமிழ், எந்த மொழி உட்பட எந்த மொழியிலையுமே அந்த saranagathi, சரண்டர்ன்ற வார்த்தைக்கு எதிர்ச்சொல் கிடையாது. அதுதான் இறைவனை நாம் கதி என்று சரணம் அடைஞ்சோம்னா நிச்சயமா நமக்கு கை கொடுப்பான். நம்ம பதவி, பணம், செல்வாக்கு, பெரிய மனிதர்களோட தயவு, இதெல்லாம் நம்புற வரைக்கும் அதெல்லாம் இறைவன் அனுமதிச்சு வேடிக்கை பார்ப்பான். அப்ப நம்ம சோதனைகளை அனுபவிச்சுதான் ஆகணும், பாஞ்சாலி அனுபவிச்ச மாதிரி. இதை மனதில் நிறுத்தி பக்தின்றத saranagathi மூலியமா தான் நம்ம பூரணம் பண்ண முடியுன்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்பதான் நீங்க உண்மையான பக்தி உள்ள வரதா நான் கருதுறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.